අනුරාධපුර රෝහලේ වෛද්‍යවරියක නිල නිවාසය තුල අපයෝජනය කිරීමේ සිද්ධිය. සැකකරු සොයා පොලිස් කණ්ඩායම් පහක් සැකකරු අත්අඩංගුවට ගන්නයි වෛද්‍යවරු වැඩ වර්ජනයක විශේෂ වෛද්‍යවරු චැනලින් සේවාවලින් ඉවත් වෙයිති என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றுவது நாங்கள் காணலாம். அனுராதபுரம் வைத்தியசாலையினுடைய பெண் வைத்தியர் அந்த தங்குமிடத்திலிருந்தே அவர் தா பாலியல் துஷ்பிரயோகம் உட்படுத்த சம்பவம் தொடர்பாக இப்போது சந்தேக நபர் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார். எனவே அவரை கைது செய்வதற்கு ஐந்து போலீஸ் குழு ஈடுபடப்பட்டிருப்பதாக இன்றைய அத பத்திரிகை தலைப்பு. அதே போல சந்தேக நபரை கைது கைது செய்யுமாறு வலியுறுத்தி வைத்தியர்கள் பணி புறக்கணிப்பு ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே போல நிபுணத்துவ வைத்தியர்கள் தங்களுடைய இந்த வைத்திய நோயாளிகளை சேனலிங் செய்யும் செயற்பாட்டிலிருந்து விலகி இருப்பதாக இன்றைய அத பத்திரிகை பிரதான தலைப்பை தருகிறது. அதே போல இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தி, பெண் வைத்தியர் துஷ்பிரயோகம், அனுராதபுரத்தில் அதிர்ச்சி சம்பவம், படைச்சிப்பாயை தேடுகிறது போலீஸ், எதிர்க்கட்சி தலைவர் சதி சபையில் கண்டனம், தீவிர விசாரணைக்கு அமைச்சர் ஆனந்த் உறுதி என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பு. அதே போல இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் மதுரமான செய்திகள் வந்திருக்கின்றன. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பெண் வைத்தியர் மீது பாலியல் துஷ்பிரயோகம், அரசு விடுதிக்குள் அசம்பாவிதம் அடையாளம் காணப்பட்டார் சந்தேக நபர் என்பதாக வீரகேசரி பத்திரிகையும் தலைப்பிடுகிறது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பெண் வைத்தியர்களின் விடுதிக்குள் நுழைந்த நபர் ஒருவர் அங்கிருந்த பெண் வைத்தியர் ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருக்கின்றார். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் பத்தாம் தேதி இரவு இடம்பெற்றிருப்பதாக அனுராதபுரம் போலீசாரும் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலை தகவல்களும் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. முப்பத்தி இரண்டு வயதான பெண் வைத்தியர் வைத்தியர்களின் ஓய்வறையில் ஆன்கால் சேவையில் இருந்தபோது இவ்வாறு கத்தியுடன் அந்த அறைக்குள் நுழைந்த மர்ம நபர் வைத்தியரை அச்சுறுத்தி பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருப்பதாக அச்சுறுத்தி பாலியல் பலாத்காரம் செய்திருப்பதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். இது தொடர்பில் பெண் வைத்தியர் அனுராதபுரம் போலீசாருக்கு முறைப்பாடு அளித்திருக்கின்றார். இந்த நிலையில் இந்த பாலியல் துஷ்பிரயோக சம்பவத்தின் சந்தேக நபரை அடையாளம் கண்டிருப்பதாகவும் அவரை கைது செய்ய விசாரணை தற்போது இடம்பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவிக்கிறார்கள். பெண் வைத்தியரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த நபர் சந்தேக நபர் ஒரு முன்னாள் ராணுவ வீரர் என்பதோடு ராணுவத்திலிருந்து தப்பியோடியவர் என அடையாளம் கண்டிருக்கின்றோம். சந்தேக நபரை கைது செய்ய ஐந்து போலீஸ் குழுக்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றன. அனுராதபுரம் பிராந்தியத்துக்கு பொறுப்பான உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் சந்தேக நபரை கைது செய்ய போலீசார் அவரது வசிப்பிடம் மற்றும் அவர் அதிகமாக நடமாடும் பகுதிகளுக்கு சென்று தேடுதல் நடத்தியதோடு நேற்று மாலை இச்செய்தி எழுதப்படும் வரையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கவில்லை என்பதாக வீரகேசரி பத்திரிகை அந்த தகவலை தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையில் மற்றும் ஒரு தகவல், சந்தேக நபரை கைது செய்ய ஐந்து குழுக்கள் களத்தில், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தகவல் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. இன்றைய தினம் மௌவிய பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாகவும் அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை காலம். இன்றைய தினக்குரல் பத்திரிகையிலும் பெண் வைத்தியர் மீது துஷ்பிரயோகம், பெண் வைத்தியரை வலுவுக்குட்படுத்திய நபரை தேடும் ஐந்து போலீஸ் குழுக்கள், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் திரண ஹேவா பத்திரண தெரிவிப்பு என்பதாக இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையும் அதற்கு பிரதான தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் சேவையாற்றிய பெண் வைத்தியர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவத்தின் பிரதான சந்தேக நபராக இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற நபர் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். எனவே சந்தேக நபர் வெகு விரைவில் கைது செய்யப்படுவார் என்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவலர்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார் என்பது அந்த செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். எனவே ஏ சிதுக்கர அத்தே ஹமுதாவின் பலா செவலெக் என்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்து இன்று தினம் அத பத்திரிகையினும் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விவகாரம் தொடர்பாக நேற்று தினம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களும் சபையில் எதிர்ப்பை வெளியிட்டார். அபராதிய கல ஆயட்ட இறைவ தெடி பியவர கண்ண விபக்ஷ நாயக்க சஜித் பிரேமதாஸ் என்பதாக இன்றைய அந்த பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்ற காலம். எனவே குற்றம் இழைத்தவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாக நேற்று பாராளுமன்றத்தில் வலியுறுத்தி இதற்கு பதில் வழங்கும் போதுதான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த விவகாரம் தொடர்பாக மேலும் சில விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற அமர்வில் உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர் அனுராதபுரம் வைத்தியசாலையில் சேவையிலிருந்து பெண் வைத்தியர் நேற்று முன்தினம் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கை என்னவென்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளிக்கும் போதே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கிடைக்கப்பெற்ற நம்பத்தகுந்த தகவல்களுக்கு அமைவாகவே மாத்தறை பகுதியில் வீடொன்று சோதனை செய்யப்பட்டது. குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் அந்த வீட்டுக்கு சென்று தமது அடையாள அட்டையை காண்பித்து தாம் வருகை தந்தமைக்கான காரணத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். வீட்டை சோதனையிடுவதற்கு வீட்டில் இருந்தவர்கள் அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். முன்னெடுக்கப்படும் சோதனை நடவடிக்கைகள் தொடர்பில் நீதிமன்றத்துக்கும் அறிக்கை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நம்பத்தகுந்த தகவல்களுக்கு அமைவாகவே நாடளாவிய ரீதியில் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. எனவே கிடைக்கப்பெறும் தகவல்களை அலட்சியப்படுத்த முடியாது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சபையில் எடுத்துரைத்தார். இச்சம்பவம் கவலைக்குரியது. குற்றவாளியை கைது செய்வதற்கு ஐந்து விசேட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டு அவர்கள் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். எனவே சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற நபர் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. சந்தேக நபர் வெகு விரைவில் கைது செய்யப்படுவார் என்பதாகவும் விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் ஆனந்த விஜயபால பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காண.